ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல் ப்ரோமோ பற்றி பார்க்கலாம். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லி ரேணுகாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து அழைச்சிட்டு வந்து வீட்டில் விட்டுடுறாங்க. வீட்டில் விட்டதுக்கப்புறம் எல்லாருமே மல்லியை கண்டுக்காமல் மல்லியை வெளியிலே விட்டுட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அது மல்லிக்கு ஒரு மாதிரியாக ஆயிடுது. மனோகர் சாரை அழைச்சிக்கிட்டு வாங்கினா நம்ம வெளியில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனோகர் சாரை அழைச்சிக்கிட்டு வெளியில் வந்துடுறாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. திடீர்னு விஜய்க்கு ஞாபகம் வந்து மல்லியை காணாமேன்னு சொல்லிட்டு தேடுறாங்க. வீட்டில் எங்கேயுமே இல்லை. அப்புறம் மல்லி மல்லின்னு ரோட்லலாம் தேடி அலையிறாங்க. மல்லியை எங்கேயுமே காணா. உடனே மல்லி மல்லின்னு கூப்பிட்டுக்கிட்டு காலில் செருப்பு கூட போடாமல் ரொம்ப தூரம் விஜயம் தேடி தேடி அலையிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை எடுத்து மல்லிக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு மல்லிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மல்லி எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. மனோகர் சார் சொல்கிறாங்க, மல்லி ஃபோனை எடுத்து பேசுமா அப்படின்னு சொல்கிறாங்க. வேணாங்கண்ணே, நம்ம அப்புறமே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அவங்களும் போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நிஷா ரேணுகாவை அழைச்சிட்டு போய் ரூமில் விட்டுட்டு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேணுகா என்ன செய்கிறாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிஷா மேடத்திட்ட சொல்கிறாங்க. நிஷா மேடமும் சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன செய்கிறாங்க, பொம்மையெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு அப்போ தான் ரேணுகாவோட உண்மையான சுயரூபமே வெளியில் வருது. அவங்க நடிக்கிறது அப்போ தான் தெரியுது. அவங்க உண்மையான ரேணுகாவே கிடையாது. அவங்க ரேணுகா மாதிரி நடிக்க வந்தவங்க. அவங்களே பேசிக்கிறாங்க, அப்பா கதிரேசன் சார்கிட்ட எல்லா சொத்தையும் சுருட்டி ஆட்டையை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேசிக்கிறாங்க. ரேணுகா ஃபோட்டோ செவத்தில் மாட்டியிருக்கு. அந்த ஃபோட்டோவில் மாலை போட்டிருக்கு. அதை பார்த்துட்டு இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஃபோட்டோவில் உள்ள மாலையை கழட்டி தூக்கி போட்டுட்டு இப்போ தான் நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா ஃபோட்டோவை பார்த்து பேசிக்கிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போகிற கதையில் பார்க்கலாம். Thank you.